முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? ரெஸ்லிங்கை பத்தின நியூஸை தமிழில் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தாலும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். Hi hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடந்து முடிஞ்ச ராவோடைய ஹைலைட்ஸ் ரிவ்யூ ரிசல்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். முதல்ல ரா ஸ்டார்ட் பண்ணோன்னே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் நடந்த ஒரு சில விஷயத்த போட்டு காமிக்கிறாங்க. போட்டு காமிச்சதுக்கு அப்புறம் ரோமன் ரிங்ஸ் உள்ள வராரு. உள்ள வந்தவர் எதை பற்றி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் வேர்ல்டு டாக் டீம் ரிவைவரோட நான் தோத்துட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. உடனே டாப் சிங்லர் அண்ட் ட்ரூ மெக்கின்டயர் ரெண்டு பேருமே உள்ள வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, போன வாரம் என்ன ஆச்சுல, இந்த வாரம் நான் உன்னை அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டு பேரும் உள்ள பூந்து ரோமன் ரிங்ஸ் அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே பாத்தீங்கன்னா செத்ராலன்ஸ் உள்ள வராரு. என் மச்சானே அடிக்கிறீங்களா, இருறா வரா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து ரோமன் ரிங்ஸும் செத்ராலன்ஸும் வந்து சேர்ந்து அவங்கள வந்து அடிச்சு கீழே தள்ளிடுறாரு. கீழே தள்ளினதுக்கு அப்புறம் உள்ள போயிட்டு கேட்டாங்கள்ட்ட பேசுறாங்க. கேட்டாங்கல் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, சரி உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டாக் டீம் மேட்ச் தரேன், நீங்க அவரை முடிஞ்ச அளவுக்கு அடிச்சிங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக் டீம் மேட்ச் புக் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே ரோமன் ரிங்ஸுக்கு ஒரு டாக் டீம் மேட்ச் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணி வச்சிருந்தாங்க. என்ன மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Bobby Lashley and Roman Reigns versus the Revival ஒரு ரீமேட்ச் மாதிரி வந்து போன வாரம் நடந்த மேட்சோட ரீமேட்ச் வந்து வச்சிருந்தாங்க. அதனால இந்த வாரம் ரோமன் ரிங்ஸுக்கு ரெண்டு மேட்ச் நடந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு மேட்ச் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Matt Hardy versus Crystal Axel, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். போன வாரம் நடந்த மேட்ச்ல வந்து கிறிஸ்டல் ஆக்சல் வின் பண்ணிட்டாரு. அதுக்கான ஒரு ரீமேட்ச் தான் வந்து இதுல வச்சிருந்தாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு புஷ் கொடுக்க போறாங்க த பி டீமுக்கு. அதனால வந்து த பி டீம்ல இருக்க கிறிஸ்டல் ஆக்சல் தான் அந்த மேட்சை வின் பண்றாரு. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு மேட்ச் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பெய்லி வந்து போன வாரம் சாஷா பேங்க் அட்டாக் பண்ணாங்க. அதனால வந்து கேட்டாங்கல் என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நீ வந்து பாத்தீங்கன்னா கவுன்சிலிங்காக போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால அவங்க கவுன்சிலிங்காக உள்ள போறாங்க. உள்ள போன உடனே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு டேட்டு ஒரு டைமும் ஒரு டாக்டர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யார் வரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அகெயின் சாஷா பேங்க் வராங்க. கேட்டதுக்கு நானும் இங்கதான் கவுன்சிலிங்க்கு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா அதே டைமுக்கு அதே டாக்டர்ஸோட ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல வந்து கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தபடியா இன்னொரு மேட்ச் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கெவின் ஓவன் உள்ள வராரு. கெவின் ஓவன் ஒரு புது கார்ல உள்ள வந்து ஒரு இடத்த பார்த்து ஒரு ஓரமா வந்து காரை அழகா பார்க் பண்ணிட்டு சாவியை கூட கொடுக்காம பாக்கெட்ல வச்சுன்னு உள்ள வந்துடுறாரு. உள்ள வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மேட்ச் ஒன்று நடக்குது.
Author of Pin Titus World Wide Neo அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்குது. போன வாரம் அவங்க ரெண்டு டீமுக்கும் ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியல் நடந்தனால அந்த மேட்சை வந்து இந்த வாரம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்படி போகும், யார் வின் பண்ணுவோம் அப்படின்றது நமக்கே தெரியும். இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தர் ஆஃப் பின் அவங்க தான் வந்து பயங்கரமாக வந்து விளையாடி அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்கன்னு நினச்சோம். அதே மாதிரி அவங்களே தான் இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா
Roman Reigns and Seth Rollins versus Drew McIntyre top சிங்லருக்கு ஒரு சிங்கிள் ஒரு டாக் டீம் மேட்ச். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். இந்த மேட்ச் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கொண்டு போனாங்க.
இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யார் வின் பண்ணுவா அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த மேட்ச்ல வந்து யாருமே வின் பண்ணல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா த ரிவைவர் உள்ள வந்து ரோமன் ரிங்ஸ் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் சிங்லர், ட்ரூ மெக்கின்டயர் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா செத் ராலன்ஸை செம்மடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மேட்ச் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கர்ட் ஆங்கிள்கிட்ட போயிட்டு கெவின் ஓவன் பேசுறாரு. இந்த மாதிரி பிரான் ஸ்ட்ரோமன் என்ன விடாம அடிச்சுனே இருக்காரு, என்னதான் என்ன இதே மாதிரி அடிச்சுன்னு இருந்தா நான் ஓடுருவேன் அப்படின்ற மாதிரி வந்து கர்ட் ஆங்கிள்கிட்ட பேசுறாரு. உடனே கர்ட் ஆங்கிள் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, பேசாம இந்த வாரம் உனக்கும் பிரான் ஸ்ட்ரோமனுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேட்சை கன்ஃபர்மேஷன் பண்ணிடுறாரு. கன்ஃபர்மேஷன் பண்ணோடனே கெவின் ஓவன் வந்து செம்ம காண்டில் உள்ள போயிடுறாரு. உள்ள போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பேரன் கார்பன் உள்ள வராரு. பேரன் கார்பன் உள்ள வந்து அவர் எதை பத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எப்பவும் போல உள்ள வந்ததுக்கு அப்புறம் என்னை இந்த மாதிரி வந்து இன்ட்ரோ பண்ண அப்படின்ற மாதிரி வந்து இன்ட்ரோ பண்றாங்க. Personally Stephanie McMahon appointed constable Baron Corbin அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோ பண்றாங்க.
எதுக்காக நீயே இந்த மாதிரி பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிற அப்படின்றதா எனக்கே தெரியல. சரி ஏதோ கூப்பிட்டு தொலை. அதுக்கப்புறம் அவர் என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, போன வாரம் ஃபின் பாலர் அடிச்சிட்டார் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் கெத்து காட்டுறாரு. கெத்து காட்டினோடனே பார்த்தீங்கன்னா ஃபின் பாலர் உள்ளே வராரு. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபின் பாலருக்கும் அவருக்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்சி. அது உடனே வந்து ஃபின் பாலரை ஒரே அடி அடிச்சாரு. அடித்த உடனே ஃபின் பாலர் சும்மா இருப்பாரா, நான் அடிக்கிறடா அப்படின்னு சொல்லிட்டு பேரன் கார்பனை வந்து அடிக்க ஆரம்பிச்சாரு. அடிக்க ஆரம்பிச்ச உடனே பேரன் கார்பன் இறங்கி ஓடிடுறாரு. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு மேட்ச் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எம்பர் மூன் வர்சஸ் ரூட்டி ஸ்குவாட்ல இருந்து லிவ் மார்கன் அவங்களோட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரூட்டி ஸ்குவாடில் வந்து ரூபி ரைடு வரல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீம் வந்து ரொம்பவே கொஞ்சம் போரிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எம்பர் மூன் தான் இந்த மேட்சை வின் பண்ணிட்டு உள்ளே போயிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு மேட்ச் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரோமன் ரிங்ஸோட இன்னொரு மேட்ச் தான். Roman Reigns and Bobby Lashley versus the Revival. இந்த மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரோமன் ரிங்ஸ் உள்ளே போறாரு. உள்ளே போனதுக்கப்புறம் ரோமன் ரிங்ஸ் தான் விளையாடுறாரு. கடைசி வரைக்கும் ரோமன் ரிங்ஸ் மட்டும்தான் விளையாடுறாரு. பாபி லாஷ்லி முடிஞ்ச அளவுக்கு கை கூறா கை கூறான்னு கேட்டு பார்த்தாரு, கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோமன் ரிங்ஸே உள்ளே விளாட்றாரு. விளையாடுனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டத்தில் செம்ம காண்டாகி பாபி லாஷ்லி உள்ளே போயிட்டு த ரிவைவர் ரெண்டு பேருமே அடிக்க ஆரம்பிச்சிடாரு. அடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பவும் ரோமன் ரிங்ஸ் வந்து அவர் கை கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா த ரிவைவர் ரெண்டு பேருமே சேர்ந்து ரோமன் ரிங்ஸ் அட்டாக் பண்ணி அந்த மேட்ச் வந்து டிஸ்குவாலிஃபை ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாபி லாஷ்லி நின்ன இடத்துல நின்னுங்கிறாரு. நீ ஏன்னா அடிச்சுன்னு சாவுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போயிட்டாரு. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு மேட்ச் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நோ வே ஜோஸ் அவர் கூட வந்து ஒரு மோஜோ ரோலிக்கு ஒரு ரீமேட்ச் இருந்துச்சு. போன வாரமே அந்த ரீமேட்ச் நடக்க வேண்டியது நடக்கலை. அவர் உள்ளே வராரு. எப்பவும் போல் நோவே ஜோஸை வெறுப்பேற்றிட்டு அந்த மேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே மோஜோ ரோலி வந்து நோவே ஜோஸ் அடிச்சுட்டு கீழே போயிட்டு அவங்களோட வர்ற அந்த சின்ன டான்ஸ் ஆடிட்டே வருவாங்க பார்த்தீங்களா, அவங்கள அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடிக்க ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க. அடிச்சுக்கணுன்னே அந்த மேட்சை வந்து அங்கேயே நிறுத்தி அடிச்சு போட்டு மோஜோ ரோலி உள்ளே போயிடுறாரு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டா ரோசி ரேண்டா ரோசி வந்து அவங்க சஸ்பெண்ட் பண்ணதுனால ஒரு சின்ன இன்டர்வியூ மாதிரி ஒரு டபிள்யூ டபிள்யூ கொடுத்துருக்காங்க. அதை பற்றின ஒரு சின்ன ஒரு ப்ரோமோ போட்டு காமிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா Alexa Bliss and Mickie James ரெண்டு பேரும் உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாயா ஜாக்ஸ் உள்ள வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ் நடக்க போகிற Raw tag Raw women championship match வந்து எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ் மேட்சாக நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கே ஒரு மேட்ச் ஒன்று வைக்கிறாங்க, மிக்கி ஜேம் வர்சஸ் நாயா ஜாக்ஸுக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ணுவோம் அப்படின்றது நமக்கே தெரியும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வந்து நாயா ஜாக்ஸ் தான் அந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன் கெவின் ஓவன் வந்து பார்த்தீங்கன்னா பிரான் ஸ்ட்ரோமனை பார்த்து சும்மா அலறி ஓடுறாரு. என்னதான் பண்ணுறது, இந்த மனுஷன் நம்மளை அடிச்சு நேக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு யார் யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாரு. இவனே ஒரு மொக்க பீஸு, இது இல்லாமல் ஜிந்தர் மஹால்கிட்ட போயிட்டு அவர் ஹெல்ப் கேட்குறாரு. ஜிந்தர் மஹால் வந்து ஓம் சாந்தி ஓம் சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கூல் பண்ணுறாரு. கூல் பண்ணதுக்கப்புறம் அந்த மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. The main event Kevin Owen versus Braun Strowman. உள்ள மேட்ச் ஸ்டார்ட் பண்ணி உள்ள நிற்கிறாங்க. பிரான் ஸ்ட்ரோமன் ஒரு அடி தான் அடிக்கிறாரு. அடித்தவொடனே கெவின் ஓவன் கீழே இறங்கிறாரு. இறங்குனதுக்கு அப்புறம் ரெஃப்ரி பத்து கவுண்ட் எண்ண ஆரம்பிக்கிறாரு. உடனே கெவின் ஓவன் குடுகுடுன்னு இறங்கி ஓட ஆரம்பிச்சாரு. பத்து கவுண்ட் எண்ணி முடிக்கிற வரைக்கும் பிரான் ஸ்ட்ரோமன் ரிங்கிலே நிற்கிறாரு. ரிங்கிலே நின்னதுக்கப்புறம் பத்து கவுண்ட் எண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே இறங்கி ஓடி கெவின் ஓவனை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. கெவின் ஓவன் வந்து அங்கே போயிட்டு கார் எடுக்கலான்னு போறாரு. சாவியை ரூம்லேயே வச்சுட்டு வந்துடுவாரு. சாவி இருக்காது. உடனே எங்கே போய் ஒளியலாம் அப்படி இப்படின்னு பார்த்துட்டு ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸ் உள்ள போய் ஒளிஞ்சிடுவாரு. ஒளிஞ்சதுக்கப்புறம் பிரான் ஸ்ட்ரோமன் வந்து தேடி தேடி பார்த்துட்டு கண்டுபிடிச்சிருவாரு. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த பாக்ஸை சுற்றி ஒரு டேப் போட்டு அந்த பாக்ஸை கயிறு கட்டி ஈத்துட்டு வந்து ரிங்குக்கு முன்னாடி வச்சு கீழே தள்ளி விட்டுருவாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியல் உருவாக்குறாங்க. ஏதோ ஜென்ம பகை மாதிரியே காமிக்கிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பிரான் ஸ்ட்ரோமனுக்குலாம் கிடையாது, அடிக்கிறவன் அடி வாங்குறவன் தான் வெயிட்டு. கெவின் ஓவன் தான் நம்மளை ஃபுல் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாரு. கெவின் ஓவன் தான் செம்ம அப்படின்னு வந்து சொல்லிக்கலாம். இந்த வாரம் ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையிலே செம்ம மேட்ச்லாம் எதிர்பார்க்காத பல மேட்ச் நடந்துச்சு. நிறைய மேட்ச் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. செத்ராலன்ஸுக்கும் டாப் சிங்லருக்கும் inter continental championship match confirmation பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரோமன் ரிங்ஸுக்கும் பாபி லெஸ்லிக்கும் சிங்கிள்ஸ் மேட்ச் ஒன்று கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து பல மேட்சஸ் வந்து இந்த வாரம் ரால கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வாரம் ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ரா அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த வாரம் ரால உங்களுக்கு எந்த மேட்ச் ரொம்பவே பிடிச்சிது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்குது, அதை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Peace out.